உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் தொடர்பாக எங்களுடைய அரசியல் குழு சந்தித்து ஒரு முடிவெடுத்திருந்தது அதாவது எந்தெந்த சபையிலே நாங்கள் முதன்மை பெறுகின்றோம் பெற்றிருக்கின்றோமோ அந்தந்த சபைகளில் நாங்கள் ஆட்சி அமைப்பதற்கான நடவடிக்கை செயல்படுவதென்றும் ஏனைய சபையிலே சில இடங்களிலே மற்ற ஏனைய கட்சிகள் முதன்மை பெற்றால் அவர்களுக்கு அந்த வாய்ப்பை அளிப்ப ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டுருது அந்த அடிப்படையில் நாங்கள் செயல்பாடுகள் இறங்கியிருந்தோம் ஆனால் அதே கருத்தை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய தலைவர் கைதுருமாருக்கும் பொன்னம்பள்ளமார்கள் மிக தெளிவாக சொல்லியிருந்தார் அவை அதன் அடிப்படையில் நாங்கள் முயன்றோம் குறிப்பாக கைதுருமார் பொன்னம்பலவர்களை அதன் அடிப்படையிலே தான் நாங்கள் சந்தித்து பேசினோம் ஆனால் பின்னாலே ஒரு கட்சி முன்ன முதன்மை கட்சி என்ற தான் நாங்கள் ரெண்டு இருபக்கம் இருதார்கள் ஆனால் பின்னாலே ஜனநாயக தமிழ்த் தேசிய கூட்டமைப்பு கூட்டணி உடனே ஒரு ஒப்பந்தமோ அல்லது உடன்படிக்கையோ செய்து கொண்டது பிறகு அப்பொழுது கட்சி என்றது மாதிரி அணி என்று ஆகி எங்களுடைய பெரும்பான்மை இருக்கிற இடங்களிலெல்லாம் தாங்கள் அணியன்றவர்கள் பெரும்பான்மை என்ற ஒரு கருத்தை எடுத்து தாங்கள் ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டை அதாவது சைக்கிள் சங்கு கூட்டணியும் அணி வழிபடுத்த காரணத்தினால் அது ஒரு எங்களுக்கும் ஒரு தாக்கமாக இருந்தது அது தமிழ் தேசிய செயல்பாட்டுக்கு இடையூறாகவும் இருந்தது இந்த நிலையிலே நாங்கள் ஏற்கனவே மத்திய அரசியல் குழு எடுத்த தீர்மானத்தின்படி இந்த சில உள்ளூராட்சி சபைகளிலே கணிசமான வாக்குகளை பெற்ற ஈழ மக்கள் ஜனநாயக கூட்டணியின் தலைவருக்கு நான் ஒரு குறுஞ்செய்தி அனுப்பி மூன்றாம் தேதி இரவு ஏற்கனவே எங்களுடைய முக்கியஸ்தர்களோடு கலந்து பேசி இந்த அரசியல் குழு தீர்மானத்தை எப்படி கலந்து பேசி ஒரு செய்தியை நான் அனுப்பியிருந்தேன் நாங்கள் அதாவது உள்ளூராட்சி மன்ற தலைவர்கள் தெரிவு தொடர்பாக கலந்துரையாட விரும்புகிறோம் அவ்வளோதான் என்னுடைய செய்தி அதை தொடர்ந்து தான் அந்த கலந்துரையாடல்களும் இடம்பெற்றது அந்த குறுஞ்செய்திக்கு அவர் பதில் பொழுது நாலாம் தேதி அந்த செய்தி அனுப்பிய பொழுது அவர் எழுதினார் இன்று தன்னது கட்சி கூட்டம் இருக்கிறதாகவும் அதே நேரம் மாலையிலே சங்க கூட்டணி கட்சிகள் சந்திக்க இருப்பதாகவும் அடுத்த நாள் அதாவது நேற்று சந்திக்கலாம் என்று எங்களுக்கு ஒரு செய்தியும் அனுப்பியிருந்தார் அதன் அடிப்படையில் நேற்றைய தினம் நாலு மணிக்கு சந்திப்பதாக அறிவிக்கப்பட்டது அதில் நாங்கள் அங்கே சென்று சந்தித்து ஓ வேறு கூட்டணி வெற்றியோ அந்த எண்ணம் எங்களுக்கு இல்லை கூட்டணி என்ற பேச்சே இல்லை பங்கு என்ற பேச்சே இல்லை இணைந்து செயல்படுதல் என்ற பேச்சு இல்லை அது ஒன்றுமே இல்லை ஆக தலைவர் தெரியவில்லை ஆதரவு கோருகிறது அவ்வளோ தான் என்னுடைய நோக்கமாக இருந்தது அது கிட்டத்தட்ட ஒரு சில நான் நினைக்கிறேன் ஒரு இருபத்தஞ்சி நிமிஷத்துக்குள்ளே அந்த சந்திப்பு முடிந்திருக்கிறது ஊடகவியாளர்கள் எல்லாரும் நின்றார்கள் அதை நாங்கள் நான் கோரியது தான் உங்களுக்கு பணிசமான வாக்கு உறுப்பினர்களோட இடத்துல குறிப்பாக மாநகர சபை போன்ற இடத்துல எங்களுக்கு ஆதரவு தரும்படி கேட்டிருந்தேன் அதுதான் கோரிக்கை அதாவது கூட்டணி அனுமைக்கிறது என்ற பேச்சுக்க இடமில்லை அப்படி நான் கதைக்கவே இல்லை அந்த எண்ணப்பாடும் எங்களுக்கு இல்லை இதில் ஒரு விஷயம் இப்பொழுது சொல்லப்படுவது நான் அவர்களுடைய நாடு அலுவலகத்துக்கு ஏற்றாண்டு சொல்கிறார்கள் அங்கே போயிருக்க தேவையில்லை ஆனால் அதுல ஒரு விஷயம் இருக்குது முக்கியமான ஒரு அம்சம் இருக்குது அதாவது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் என்னை சந்திக்கிற பொழுது அவர் இல்லை அங்கமாண்டு கூப்பிடில்லை அவர் இங்கே வந்து தான் சந்தித்தார் அதான் முறை அதுபோல் நாங்கள் கஜேந்திரகுமாரை சந்திக்கிற பொழுது அவர் தன்னுடைய இல்லத்திலே சந்திக்கலாம்னு சொல்லியிருந்தார் ஆனால் ஒரு பேருந்து சில சிக்கல்கள் இருந்த சங்கடங்கள் இருந்த காரணத்தினால இடத்தை மாற்றுகின்ற பொழுது அந்த இடத்தை கூட அவர் தெரிவி அவர் தெரிந்த ஏன்னா நாங்கள் தான் ஹோஸ்டண்டபடியாக கூட்டத்தை அழைச்சவருன்னு அவர் ஃபோக்ஸ் அல்லது ஜெட்பிங் சொன்னதுக்கு அப்புறம் ஃபோக்ஸில் நாங்கள் அந்த ஏற்பாடு செய்திருந்தோம் அது அவர்கள் ஏன்னா நாங்கள் ஒரு அழைத்துதலை விட்டு வெங்கடா வீட்டுக்கு வா என்று சொல்கிறது சாதாரணமாக முறை இல்லை இது ஒரு இல்லை சாதாரண விஷயம் அப்போ இதைக்கு இதை நான் அதால் தான் அங்கே போக வேண்டிய ஒரு அவர்களுடைய பணிமனைக்கு போக வேண்டிய தேவை இது ஒரு அடிப்படை செயல்பாட்டு நடைமுறை இதை சிவஞானம் கீ போட்டார் அங்கே போட்டார் ஆஃபீஸில் போட்டார் இதுதான் முறை நடைமுறை அவன் அந்த அந்த வகையில் அவரை சந்தித்தோம் இப்பொழுது அவர் நான் முடிப்பெய்க்க நான் எந்த வழி பொழுது போனவர்கள் கோரிக்கை விடுத்தவர்கள் சாதகமான பதிலை எதிர்பார்க்குறேன்னு சொல்கிறதான வளமை அதைத்தான் நானும் சொல்லி நாங்கள் சாதகமான பதிலை எதிர்பார்க்குறோம் என்று சொல்லி அவரும் தன்னுடைய கட்சியினரோடு கலந்து பேசி பதிலை சொல்வதாக சொன்னார் அது அந்த அதாவது அரசியல் குழுவினுடைய தீர்மானத்தை முடிவை செயல்படுவதற்கான சந்திப்பாகத்தான் இது அமைந்தது ஆனால் எங்களுக்கு தேவையாக இருந்தது இப்போ இது நான் ஏற்க ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்கிறேன் தமிழ்த் தேசியம் பேசுகிறவர்கள் எனக்கு தெரிஞ்ச காலத்தில் எனக்கு தெரிய இல்லையா தேவையாக மாவை சேநாதராஜா அவர்களும் தொலைபேசியில் டக்குல சொல்ல பேசியது எனக்கு தெரியும் அது பிள்ளையாண்டு நான் சொல்ல மாட்டேன் பேசுகிறேன் எனக்கும் தெரியும் ஆனால் நாங்கள் அப்படி செய்யலை நான் நேரடியாக வெளிப்படையாக ஊடகத்துக்கு முன்னாலே மக்களுக்கு தெரியாததுதான் போ களவாப்பே செய்ல்ல இல்லையே களவில்லையே அது மிக முக்கியமான ஒரு அம்சமாக நான் குறிப்பிட விரும்புகின்றேன் அங்கே மறைச்சு மறைச்சி மக்களுக்கு வெளிப்படையாக தான் இந்த சந்திப்பு நடந்தது இப்போ நான் போனது தவறு ஏதோ இப்படியான ஆக்கள்கிட்ட போட்டேன்னு சொன்னால் சரி ஓகே இவன் ஏன் போனாங்கள் ஆரம்பத்தில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சொன்னதும் நாங்கள் சொன்னதும் ஒன்று நான் எப்படி கோ இன்சூரன்ஸ் அப்படித்தானே சொல்லிட்டு வந்துடுறேன் ஒன்று தானே என்று சொன்னிருந்தான் அப்போ அவர்கள் யாழ்ப்பாணத்தை எடுத்து உதாரணத்துக்கு யாழ்ப்பாணமாக நேரத்தில் கொடுத்திருந்தேன் எங்களுக்கு பயன்பூடா பன்னெண்டு இருபத்தஞ்சு அடுத்த பெரும்பான்னு ஒரு பிரச்சனை இல்லாமல் நாங்கள் ஆட்சி அமைச்சிருக்கலாமே அதை பேருந்து பன்னெண்டோடு எங்களுக்கு இருந்தால் நாங்கள் செய்திருக்கலாம் தானே செய்யலை ஏ நண்டா பேருந்து பின்னால் சங்கம் சைக்கிளும் சேர்ந்து நாங்கள் அணி என்று மாறி எங்களுக்கு மேலே என்று சொல்லி அந்த பிரச்சனையில் எங்கேருந்து வந்தது யாரால வந்தது ஆனால் ஒரு தர்ற ஒரு குற்றஞ்சாட்டி கொண்டு வந்து பிரயோசனம் இல்லை இது அப்படி நடக்காவிட்டால் நடந்திருந்தால் சைக்கிளும் நாங்களும் உண்டா சேர்ந்து இருந்தால் உதாரணத்துக்கு மாநகர அரசு ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இலங்குவாக அவங்க கையில் வந்திருக்கும் தமிழ் தேசியத்துக்குள்ள நின்றுருக்கும் இப்போ நாங்கள் கதைச்சா தமிழ் தேசியத்துக்கு அங்கால போகாது போகவே இல்லை தமிழ் தேசியம் பற்றி அதெல்லாம் விளக்கங்கள் சொல்லிக்கொண்டிருக்க வேண்டியது அதிகம் வகுப்படுக்காமல் தேவையில்லை ஆனால் அதில் நாங்கள் தெளிவாகத்தான் இருந்தோம் வெளிப்படையாக இருந்தோம் மற்றது அந்த குறைபாடுகள் அதுதான் அது போயிருக்கக்கூடாது அப்போ போகிறது வேறு வழி இல்லை நாங்கள் கேட்டுட்டு என்ன வீட்டுக்கு வாங்கிட்டு சொல்கிறாமோ வேறு பொது வீட்டுக்கு வாழ்ந்து சொல்லிடறாரு அதனால் தான் போனது இல்லாடி போயிரு நான் மென்பி போனதில்லை அது போக வேண்டிய நடைமுறையில் போக வேண்டியது மற்றும் பணிக் தீர்மானம் தீர்மானம்தான் அதன்படி தான் அந்த சந்திப்பு நடந்தது முக்கியமான ஒரு விடயத்தை நான் அழுத்தி கூற வேண்டும் தேர்தல் காலத்தில் குறிப்பாக கலைந்து ரகுமாறு தமிழரசு பிள்ளை கட்சியாக இதோடு அழித்து விடுவதற்கான தேர்தல் இருந்த தேர்தல் இதற்காக வாக்களிக்க சொல்லி கேட்டுவார் அப்போ தமிழரசு கட்சியை எப்படியாவது அழித்து விட வேண்டும் அல்லது கெடுத்து விட வேண்டும் என்று எண்ணப்பாடு அவர்கிட்ட இருந்தது அதை வைத்து கொண்டு தான் அவர்களை செயற்பாடுகள் அமைந்திருக்கிறது இல்லாட்ட இரண்டு சேர்த்து போட்டு அது சேர்த்தவர்கள் எல்லாம் இவர்களை நாரடிச்சாக்கள் கிழிச்சு தூங்கப்பட்டார்கள் அது பரவாயில்ல சேர்க்கிறேன் கணும் இல்லை ஏண்டா எங்களை ஈபிஇபியோடு சேர வேண்டாம்னு சொல்கிறார் அங்கே சந்திரகுமார் இருக்கிறார் இல்லை நான் பிள்ளையான்னு சொல்லலை எங்களை அப்படியேன்னு சொல்லக்கூடாது தமிழரசு கட்டியாக இதோடு சேர்த்து மட்டும் தாட்டி முடிக்கணுன்றது உன்னுக்கும் வழியில் இருக்கிற சிந்தனையாளர்கள் தமிழ் தேசியம் என்று சொல்லி ஆயுதத்தை கொண்டு பேசுகிறார்கள் இதை திட்டமிட்டு மற்றது எனக்கு அன்று இரவு மூன்று மணிக்கு காலையில் மூன்று மணிக்கு இபிடிபி செயலர் நாயம் போட்ட செய்தியில் சங்க கட்சியினர் என்ன அதை அப்படித்தான் போட்டிருக்காரு நாளைக்கு காலையில் கட்சி கூட்டம் இருக்குது பின் நேரத்தில் சங்க க கட்சியினர் சந்திக்க இருக்கிறார்கள் நாளை அடுத்த நாள் அதாவது நேற்று சந்திக்கலாம் ஒன்று தான் செய்தி போட்டிருந்தார் அப்போ அங்கே இருந்தால் தானே செய்தி அங்கே சந்திப்பு இருந்தால் தானே எனக்கு நே நேற்றையத்தினாலும் கூட அதை பற்றி பேசப்பட்டது ச பொன்சுமா சிவகுமார்க நினைவு நினைவில் அந்த பேசப்பட்டது அப்போ அது ஏன் மறைப்பான் அது நான்தான் இப்போ நாங்கள் அப்படி செய்யலையே நான் வெளிப்படையாவோ பேசுகிறேன் வேற காலம் இல்லை பொய்யில்லை சந்திக்கிறோம் உண்டு அப்போ இது எல்லாத்தையும் பார்த்து தமிழரசு கட்சியை உண்மையாக ஒரிஜினல் உண்மையாக முதல் முதல் கஜேந்திர குமார்ட்ட தீர்மானம் சரியான தீர்மானம் நாங்கள் அதை நம்பித்தான் பேச்சுவார்த்தைக்கு போனேன் நான் வெளியில் வந்து கூட நான் சாதகமாக சி சீராக இருந்தேன் தான் சொன்னாரே தவிர நெகட்டிவாக இல்லை ஒன்றும் சரி வரில்லை என்று நான் சொல்லலை நம்பிக்கையோடு தான் சொன்னேன் நான் ஏனென்றால் அவற்றது அவருடைய நடக்கடாக்காது அவருடைய அறிக்கை நடக்கடாக்குது அவர் நாங்கள் சொன்னது தான் அவர் சொன்னவர் ஆனால் பேருந்து சங்கம் போய் சேர்ந்தோன்னே அணி என்று மாறி பன்மை ஒருமை பன்மையாக எங்களை பழி சொல்லிடாதே நாங்கள் இந்த தேசியத்தை விற்று போட்டோம் இல்லை கூட்டணி அமைக்க போகிறோம் ஏன்னா கூட்டணி அமைக்கப்படுறது தேவை இருக்கேன் நாங்கள் நாங்கள் ஒரு தரோட கூட்டணி இல்லை ஒரு தரோட கூட்டணி இல்லையே இப்போ என்னடா நாங்கள் ஏபிடிபியோட கூட்டணி ஆகிறோம் இப்போ இதெல்லாம் உங்களை தமிழரசு கட்சியை இந்த சந்தர்ப்பத்தை வச்சு அவமானப்படுத்தி கீழிறக்கி எப்படி என்றாலும் இல்லா பண்ணுன்ற ஒரு அடிப்படை திட்டத்தின் அடிப்படையில் அதில் எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டு தான் போகிறீர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்துட்டோம் என்றாலும் இல்லாட்டா நான் ஒற்றுமைக்காக பொழுது சூரிய சுரேஷோ சித்தார்த்தனோ அடக்கல் நான் எனக்கு நான் தமிழ் தேசியத்தில் இருக்க எங்களுக்கு என்னை கண்டு எட்டிக்குது ஆதரவு தர கட் தட்டி கழிச்சு போட்டு சைக்கிளோடு போயிட்டு இருந்து எங்களை தூட்டுறதுலாம் வேலை ஆனால் எனக்கு ஒன்று தெரியும் என்கிட்ட அண்டு இரவே டக்ல தேவானந்த அவர்கள் சைக்கி சங்கு கட்சியினர் என்னை சந்திக்க இருக்கிறார்கள் நாளை கண்டு என்னை போட்டு வரும் சும்மாவோடு வரும் அதை அவருக்கு சொல்லி அவரும் இப்போ சந்திச்சேன்னு தான் சொல்கிறாரு இப்போ என்ன இல்லையான்னு சொல்கிறது நேற்று இல்லையான்னு சொல்லிடலாம் அப்போ சி சித்தார்த்தனுக்கு சித்தார்த்தன் பாவம் அவர் நல்ல நோக்கத்தில் போய் கைக்க பார்த்துருப்பார் என்ன போல் அதுவும் இப்படினு சொல்லலாம் அவர் முயற்சித்திருப்பார் எங்களை அவர் முயற்சித்தான் தமிழக கட்சியை தட்டி விடுவாங்கன்ட்டு அது பூமராக் பண்ணிப்போம் அங்கே போய் நிற்கு அதுதான் உண்மை நாங்கள் பொய் சொல்ல இல்லை நேர்மையாக மக்களுக்கு உண்மையாக சொல்லுவோம் சில பேர் தேசியம் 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 வந்துட்டு சும்மா புல்லுடா அது பற்றிய கவலை இல்லை நாங்கள் நிதானமாக நேர்மையாக இந்த விடயத்தை அணுகிறோம் இப்பொழுது நாங்கள் நிச்சயமாக தேர்தல் வருகிற பொழுது எல்லா இடங்களிலும் எங்களோட பெரும்பான்மை இடங்களில் நாங்கள் எங்களுடைய வேட்பாளர்கள் முன்மணிவம் அதை கொள்வோம் அது அதை பற்றி எனக்கு வெற்றி தோல்வி அரசியல் அது பதவியை விட்டால் எதிர்க்கட்சியில் இருக்கலாம் அப்படி ஒரு கதை இருக்குது வேறு அப்படி இல்லைன்னா நீங்கள் ஈபிடி போக்குவரத்து எதிர்கட்சியில் இருக்குது எதிர்க்கட்சியில் இருக்கிறதுக்கு யாரும் தேர்தல் கேட்கறது கிடையாது மற்றது அரசியல் என்பதே அதிகாரம் தான் பொலிட்டிக்ஸ் இஸ் பவர் ஒத்தாரிட்டி அப்போ அதுதானே அரசியல் அப்போ அதை விட்டுட்டு போய் இந்த நரசியல் எதிர்கட்சியில் இருக்கிறதுக்கு என்ன அரசியல் நாங்கள் அரசியல் அந்த அந்தந்த நிறுவனங்களை நிர்வகிக்கிற அந்த அதிகாரம் பெறுவது தானே அரசியல் அந்த அரசியலுக்கு நாங்கள் விட்டு கொடுத்தோண்டு பிரிவு பார்த்து கொண்டு இருக்கல்லா தானே ஆகவே என்னுடைய கட்சியை நாங்கள் கீழே இருங்க போடவில்லாம் தானே கட்சியை பாதுகாக்கிறவண்டால் இந்த ஆதரவு தான் வேறு ஒன்றுமே இல்லை அவர்கிட்ட கேட்டதால் நீங்கள் ஆட்சி அமைக்க ஆதரவு தருங்கள் இதை விட வேறு ஒன்றுமே கேட்கு இந்த தேர்தலிலே மக்கள் அதிகூட ஆசனத்தை பெறுவதற்கு ஆட்சி அமைக்க வேண்டும் என்றதான நிலையிலே எங்களோ இப்போ யாழ்ப்பாணமான அரசு விலை இருபத்தேழு வட்டாரம் இருந்தாலும் பதிமூன்று வட்டாரம் அது பெரும்பான்மைக்கு பதினாலுமாக வன்சோட் ஒன்று குறைவாக இருந்தாலும் பெரும்பான்மை எங்களுடையதான் தான் அப்போ அதைத்தான் மக்கள் தீர்மானிச்சுருக்கார்கள் அப்போ மக்கள் தீர்வுக்கு அடிப்படையில் அவர் அந்த சபையில் நிர்வாகத்தை அதிகாரத்தை பெற வேண்டிய அரசியல் அதிகாரத்துக்கு தான் அவ பெற உறுத்துடையது எங்களுக்கு அந்த அதை குலப்புற வகையில் தான் பன்னெண்டு பேர் பெற்ற சைக்கிள் காட்சி ஜனநாயகத்தை தமிழ் தேசிய கூட்டப்பெயரை கொண்டு நாங்கள் அணியாமந்துட்டோம் என்று சொல்லி சொல்லிருக்கார்கள்ரு அது அது பிள்ளை தானே அது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதில் தானே அப்போ இதெல்லாமே தமிழரசு கட்சியை அழிக்க வேணும் அவமானப்படுத்த வேணும் தலைமையை அவமானப்படுத்த வேணும் மக்கள் மத்தியிலே இதை ஒரு அவமானப்படுத்த வேணும் ஆனால் உண்மையாக மக்கள் இதை புரிஞ்சு கொள்ள வேணும் எங்களுக்கு நீங்கள் தந்த அதிகாரத்தை அல்லது அந்த பெரும்பான்மையை ஆணைய தான் மற்றவர்கள் செயல்பட்டிருக்கிறார்கள் அதுக்கு அதுக்குள்ளே தமிழ் தேசியத்துக்கெல்லாம் பூந்து கொண்டு தாங்கள் ஏதோ பெருந்தலை அவனால் பதிமூன்றாம் திருத்தத்தை வேண்டாம் என்றே பதிமூன்றாவது பழகினோம் அதுவும் முழுமையான இல்லை நாங்கள் எப்போ சொன்னார்கள் தமிழ் பதிமூன்றாவது திருத்த சட்டம் எங்களோட பிரச்சனைக்கு தீர்வு என்று சொல்லி முதல் முதல் அந்த காலத்திலேயே ராஜீவ்காந்தி காலத்திலேயே எழுதினதோ எங்களோட தலைவர் அவர் சொல்லிங்க சம்பந்தன் சிவசம்பரம் நாங்கள் அந்த வழியில் வந்துடுறாங்க எந்த காலத்திலேயும் நாங்கள் பதிமூன்றாவது திருத்தம் எங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு அல்ல என்றதை நாங்கள் தெளிவாக சொல்கிறோம் மற்ற ஒற்றையாட்சியை எந்த காலத்தில் ஏற்கனாங்க ஒற்றையாட்சியை நாங்கள் ஏற்கிறோம் ஒற்றி ஆட்சி ஏற்கிற மாதிரி ஒரு காலம் நாங்கள் ஒற்றையாட்சி ஏற்கையில் சும்மா எழுந்த மாதத்தில் கதைச்சு மக்கள் நம்புவினம் என்று நினைச்சு கொண்டு போய் பிரசாரம் செய்யக்கூடாது நாங்கள் ஒரு காலம் ஒற்றையாட்சி ஏற்கில்லை அதனுடைய இதெல்லாம் விஷமத்தனமாக தமிழரசு கட்சியை ஒரு ஒரு பகையில் இப்போ இவர்கள் கொஞ்சம் எங்களுக்கு எதிராக தேசியத்தின் பேராலே ஒரு ஒரு எழுச்சியை செய்ய பார்த்தார்கள் மக்கள் உண்மையை புரிஞ்சு கொள்வார்கள் நாங்கள் ஒற்றையாட்சி எந்த காலத்திலுமே இருக்கலை மாகாண சமய முறைமையை பொறுத்தவரையில் அமைப்பில் இருக்கிறத அமுல் செய்யுங்கள் என்றுதான் நாங்கள் கேட்குறோம் நாங்கள் பதிமூன்று பதினாறு நான் எப்பொழுதுமே பதிமூண்டு பதினாறும் சேர்த்து தான் நான் கதைக்கிறேன் இப்போ சில பேர் இப்போ பதினாறையும் சேர்த்து கதைக்கிறோம் அரசியல் அமைப்பில் இருக்கிறத அமுல் செய்கிறேன் தான் கேட்குறோம் அது எங்களுக்கு திருப்தி அல்லது எங்களுக்கு அபிலாசங்களை பூர்த்தி செய்யப்படுன்னா எந்த காலத்தில் நாங்கள் சொல்லுவோம் தமிழர் கட்சி யாரையும் சொன்னிட்டு சொல்லிட்டு பார்ப்போம் அப்போ எல்லாமே போய் பிரசாரம் இப்போ பதிமூன்று ஏற்றுக்கொண்டு தானே மாகாண சபை தேர்தல் வந்தால் கேப்பிடும் ஓ மாணசம் வந்தால் தேர்வுக்கு அப்போ மானதம் முறையே இருக்கிறேன்னு சொல்கிறீர்கள் தேர்க்கிறேன்னு இப்போ கைந்தொடர் சொன்னவர் தான் நாங்கள் போட்டிடுவோம் ஏண்டா ஏன்டா அது பதவி அப்போ நீங்கள் பதவிக்காக என்ன பண்ணால் நாங்கள் மக்களால் ஜனநாயக ரீதியில் வாக்களித்து தெரிவு செய்யப்பட்ட சபையில் எங்களை நிர்வாகத்தை அமல் செய்கிறதுக்கு ஏற்றுக்கொள்கிறதுக்கு செயல்படுறதுக்கு முயற்சிக்கிறது என்ன தவறு இருக்குது அதெல்லாம் விஷமத்தனமான பிரச்சாரங்கள் தான் இப்போ நடக்குது மக்கள் உண்மையை புரிந்து கொள்ள வேணும்னு நினைக்கிறேன் இப்போ சில பேர் ஒரு அஞ்சாறு பேர் பத்து பேர் சேர்ந்து ஃபேஸ்புக்கில் எழுதி அதில் எழுதி இல்லை எனக்கு டெலிஃபோன் பண்ணி அப்படி சொல்லாண்ட இது எல்லாம் சரி வராது மக்கள் உண்மையை அறிந்து கொள்வார்கள் மக்கள் உண்மையை தெரிந்து கொள்ள வேணும் எல்லாமே என்ன என்னை பொறுத்தவரையில் எங்கட காட்சியில் வெளிப்படைத்தன்மையோடு சில பேர் தங்கட தங்கட காரணங்களை வச்சுக்கொண்டு இதுக்குள்ளே பூரி அதில் எல்லாம் நான் சொல்ல முடியும் நான் சொல்ல விரும்பவில்லை கங்கலகலத்தில் நலன்களை கருத்துக்களை அதுக்கெல்லாம் புத்தி இதுக்கெல்லாம் அடிச்சு விடலாம் தமிழது கட்சி இல்லை தமிழை தலைமையை அடிச்சு விடலாம் ஒன்று நினைக்கிறோம் அதுவும் தவறு நீ நாங்கள் நேர்மையாக உண்மையாக பேசுகிறபடியால் மக்கள் மத்தியில் எங்களை விடயத்தை உண்மை உண்மைத்தன்மையை மக்கள் மத்தியில் இது இதன் மூலம் சமர்ப்பிக்கிறேன்